ஆஹ் முதல்ல வந்து கார்த்திக் சார், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். ஏன்னா நேரடியாக அமைச்சர் வேலுமணியினுடைய அந்த ஊழலை எதிர்த்து களத்தில் இருந்து போராடி கொண்டிருப்பவர் நீங்கள். அந்த வகையில் கோவை பகுதியில் வந்து என்னென்ன மாதிரியான அந்த ஊழல்கள் என்பது நகராட்சி மாநகராட்சி அளவில் இருக்கிறது, அது எதில் வந்து ரொம்ப ஹைலைட்டா நீங்க வந்து நினைக்கிறதுனா, ஹைலைட்னா என்ன நிறைய இருக்கு, அதுல ஹைலைட்டா அப்படின்னு நான் கேட்கிறேன். உங்களுடைய அந்த போராட்ட அனுபவங்கள் என்ன மாதிரியான ஊழல்கள் எல்லாம் வந்து அங்கே அந்த நிர்வாகத்தை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத பத்தி நீங்க சொல்லுங்க, அமைச்சர் வேலுமணியினுடைய அந்த ஊழல்கள் குறித்து.
வணக்கங்க. அதாவது கோவையில பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்களும் அவருடைய சகாக்கள் பிதாவிகளாக கருதப்படுகின்ற ஒப்பந்ததாரர்களும் கோவை மாநகராட்சி பகுதியில் பாத்தீங்கன்னா பல்வேறு ஊழல் முறைகேடுகளை பல்வேறு முறைகேடுகளை அவர்கள் தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அதுக்கு அடிப்படையா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநகர் மன்றத்திலும், அதாவது இப்ப உள்ளாட்சி தேர்தல் வந்து இப்ப நடக்கலைங்க. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து உள்ளாட்சி தேர்தல் நடைபெறாத காரணத்தினால் ஒவ்வொரு உள்ளாட்சியிலும் வந்து பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. அதே மாதிரி கோவை மாநகராட்சியில பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் அதற்குண்டான பல்வேறு டெண்டர்கள், மதிப்பீடுகள் தயாரிக்கப்பட்டு பல்வேறு வேலைகள் செய்யறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில மாநகராட்சியை பொறுத்த மட்டும் மாநகராட்சியுடைய இணையத்துல நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு வரை கோவை மாநகராட்சியிலே பதிவேற்றம் செய்யப்படவில்லை. நானே பாத்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில சிங்காநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். என்னுடைய தொகுதியிலே கூட என்னென்ன பணிகள் நடைபெறுகிறது என்பது எனக்கு தெரியாது. ஏன்னு கேட்டா இது ஒவ்வொரு அலுவலரையும் நான் தொடர்பு கொண்டு அந்த வேலை என்னங்க இந்த வேலை என்னங்கன்னு என்னால் கேட்க முடியாது. இதெல்லாம் எங்க நான் தெரிஞ்சுக்கணும்னா நான் வந்து மாநகராட்சியில் இருக்கக்கூடிய இணையத்துல வந்து நான் அதை பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதே வந்து உள்ளாட்சி தேர்தல் நடந்திருந்ததுன்னா உள்ளாட்சி தேர்தல் நடக்கின்ற பொழுது நடந்து முடிந்து ஒரு உள்ளாட்சி மன்றம் இருக்கிற பொழுது மாநகராட்சியில எந்த மாதிரியான பணிகள் நடைபெறுகிறதோ அதெல்லாம் வந்து ஒவ்வொரு கூட்டத்திலும் வந்து நிறைவேற்றுவாங்க. உதாரணத்திற்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கு கீழே வந்து எந்த பணிகள் செய்ய வேண்டியது இருந்தாலும் மண்டல அளவுல நடைபெறுகின்ற கூட்டங்கள்ல மண்டல கூட்டங்கள்ல நிறைவேற்றுவாங்க. அதற்கு மேல் பாத்தீங்கன்னா பத்து லட்சம் ரூபாய் இருபது லட்சம் ரூபாய்க்கு செய்யக்கூடிய மதிப்பீடுகளாக இருந்தால் நிலைக்குழுல நிலைக்குழுக்களிலே அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் நடக்குங்க. ஒரு கோடி ரூபாய் ரெண்டு கோடி ரூபாய் அதற்கு மேல் பல பல நூறு கோடி ரூபாய்க்கு உண்டான பல்வேறு மதிப்பீடுகளாக இருந்தால் அவையெல்லாம் மாநகராட்சி மன்றத்தில் அந்த கூட்டத்திலே வைக்கப்பட்டு அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்கள் விவாதித்து அந்த பொருள் குறித்து முடிவெடுக்கப்படும். இதுதான் வந்து நடைமுறைங்க. ஆனா அப்ப அப்ப பாத்தீங்கன்னா இந்த மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்குமே வந்து இந்த அஜெண்டா போகும். எந்த கூட்டம் நடந்தாலும் அந்த கூட்டத்தினுடைய பொருள் குறித்து அஜெண்டா போகும். அந்த பொருள் குறித்து போகின்ற அந்த அஜெண்டாவில் இருக்கக்கூடிய பொருள்கள் என்னென்ன வேலை எங்கெங்க வந்திருக்குதுன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆனா இப்ப உள்ளாட்சி தேர்தல் நடைபெறாத காரணத்தினால் மாநகர் மன்றத்துல கிட்டத்தட்ட இந்த மாநகராட்சியினுடைய இணையத்துல பாத்தீங்கன்னா நான்காயிரம் தீர்மானங்கள் ஏற்கனவே நான் குறிப்பிட்ட மாதிரி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு வரை பதிவேற்றம் செய்யப்படவில்லை. நான்காயிரம் தீர்மானங்கள் என்று சொன்னால் அது வெறும் தீர்மானங்கள் அல்ல, அது ஒவ்வொன்றும் பல லட்சம் பல கோடிகளை மதிப்பீடுகளை கொண்ட தீர்மானங்களாகும். ஆகவே அந்த இணையத்துல வந்து அந்த தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றாமல் ஒட்டுமொத்தமாக மறைக்கப்பட்டிருக்கிறது. உதாரணத்துக்கு வந்து ஒரு டெண்டர் வச்சிருப்பாங்க. அதாவது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஒரு டெண்டரை வச்சு அதுக்குன்னு சொல்லி சில பணிகள் சில மதிப்பீடுகள் வந்து அதை ஒதுக்கி கொடுத்திருப்பாங்க பல கோடி ரூபாயில. ஆனா அந்த வேலையே நடக்காம கூட அது என்ன நடைபெற்றது, முறைகேடு நடைபெற்றிருக்கிறதா அப்படிங்கிறது கூட தெரியாம போயிடும். அந்த அளவுக்கு வந்து மாநகராட்சியில வந்து பல நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட தீர்மானங்கள்ல சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பல்வேறு மதிப்பீடுகளை உள்ளடக்கிய பல கோடி ரூபாய் அந்த டெண்டர்கள் மதிப்பீடுகள் அனைத்தும் இந்த கோவை மாநகராட்சியில மறைக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகப்பெரிய ஊழலாக இது கருதப்படுகிறது என்பதை நான் இந்த நேரத்திலே பதிவு செய்ய விரும்புகின்றேன். இது குறித்து சட்டப்பேரவை உறுப்பினர் என்ற முறையில் பல முறை வந்து நான் தகவல் அறியும் சட்டத்தில் கூட இது குறித்து நான் தகவல்களை கேட்டிருக்கின்றேன். அப்ப கூட அவங்க தர மறுக்கின்றார்கள். அதே போல உள்ளாட்சி முறைமன்றத்தில் கூட இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்கள் இது குறித்து அவர்கள் புகார் செய்திருக்கின்றார்கள். அதற்கும் எந்த பதிலும் இல்லை. ஆக ஒட்டுமொத்தமாக இந்த கோவை மாநகராட்சி நிர்வாகம் என்பது அதாவது உள்ளாட்சியிலே ஊழல் நிறைந்த ஒரு மாநகராட்சியாக இந்த கோவை மாநகராட்சி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பல கோடி ரூபாய் டெண்டர்கள் அனைத்துமே உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணியினுடைய சகாக்களாக கருதப்படுகின்ற அவருடைய பினாமிகளுக்கு தான் வழங்கப்படுகிறது. அனைத்து நிதிகளுமே பெரும்பான்மையான நிதிகள் முறைகேடு செய்யப்படுகிறது என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன்.
கண்டிப்பாக சார். கார்த்திக் சார், இப்ப நீங்க சொன்னீங்க அனைத்து ஒப்பந்தங்களுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க அமைச்சர் வேலுமணியினுடைய உறவினர்களுக்கு வழங்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு அது பினாமிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு. அதுக்கு அவர் பதில் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, என்னுடைய உறவினர்கள் அந்த தொழில்ல இருக்காங்க, அவங்க அதுல வந்து ஈடுபடுறாங்கன்றதுக்காகவே இந்த ஒரு குற்றச்சாட்டை வைப்பதுன்றது தவறு அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு.
அவரு சொல்லுனாங்க, அதாவது குற்றச்சாட்டு நான் என்ன சொல்றேன்னா, மாநகராட்சியில வந்து நடைபெற வேண்டிய அந்த பணிகள் அனைத்துமே வந்து மக்களுடைய வரி பணத்துல மக்கள்கிட்ட வந்து கட்டிட அனுமதி, வீட்டு வரி விதிப்பு, சொத்து வரி விதிப்பு, இப்படி பல இனங்கள் வரக்கூடிய வருவாய்கள் மக்களுடைய பொதுமக்களுடைய அந்த வரி பணத்திலே கையாளக்கூடிய செய்யக்கூடிய பணிகள் தான் இத்தனை பணிகளுமே. அதாவது எல்லா பணிகளுமே, சாலை பணிகளாக இருந்தாலும் சரி, தெருவிளக்கு அமைக்கக்கூடிய பணிகளாக இருந்தாலும் சரி, மழைநீர் வடிகளாக மழைநீர் வடிகளாக இருந்தாலும் சரி, இந்த பணிகள் எல்லாமே வந்து பொதுமக்களுக்காக செய்யக்கூடிய பொதுமக்களுடைய வரி பணத்தில் செய்யக்கூடிய பணிகள். இதைய வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் அந்த துறையினுடைய அமைச்சராக இருக்கிறார். குறிப்பா கோவை மாநகராட்சியில மட்டும் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு வரை அந்த தீர்மானங்கள் மறைக்கப்படுவதின் மர்மம் என்ன என்றுதான் நான் கேட்க விரும்புகின்றேன்.
சரி,
ஆகவே நான் வந்து பகிரங்கமாக குற்றம் சாட்டுவது, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இன்றைக்கு வரை வந்து கிட்டத்தட்ட நான்காயிரம் தீர்மானங்களுக்கு மேல் மறைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இது மிகப்பெரிய அளவுல பல நூறு கோடி ரூபாய் ஊழல் இந்த மாநகராட்சியிலே நடைபெற்றிருக்கிறது என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன்.
சரிங்க சார்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில தொண்ணூத்தாயிரம் தொண்ணூத்தி ஐயாயிரம் தெருவிளக்குகள் இருக்கிறது. அந்த தொண்ணூத்தி ஐயாயிரம் தெருவிளக்குகள்ல எல்இடியாக மாற்றக்கூடிய அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நான் கேட்கறதெல்லாம் எந்த நிறுவனம் எடுத்திருக்கிறது, அதனுடைய மதிப்பீடு என்ன, அந்த தெருவிளக்குகள் சரியான முறையில போடப்பட்டிருக்கிறதா, தரமான தெருவிளக்குகளா, யார் அந்த ஒப்பந்தத்தை எடுத்திருக்கிறார், எப்படி தெரிந்து கொள்ள முடியும்?